ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இது பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பிடிப்பாங்க அதிகமாக. இது ஈசல் பேர். இது யார் யார் ஊரில் பிடிச்சிருக்கீங்க? நாங்கள் நைட்டு போயிட்டு பிடிச்சிட்டு வந்தோம். அதை தான் உட்காந்துட்டு காய வைத்து கொண்டிருக்கிறேன். இது பேர் தான் ஈசல். செமையாக இருக்கும், சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஏன் காய வைப்பாங்கன்னா, அதில் இருக்கிற கால்லாம் கொட்டிக்கும் வெயிலில் காய வச்சுமா. இது அப்படியே வானால் செட்டில் போட்டு வர்றது. அரிசி, வேர்க்கடலை, மிளகா வறுத்து இடித்து இதெல்லாம் போட்டு வச்சுட்டா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.